இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான சட்டசபை தேர்தலை முன்னிட்டு இன்று முதல் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் தனது சுற்றுப்பயணத்தை துவக்குகிறார். இன்று கோவையிலிருந்து புறப்படும் அவர் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்குகிறார். இந்த நிலையில் அதிமுகவின் கூட்டணி கட்சியான பாஜகவினுடனான கூட்டணி தேர்தலுக்கான கூட்டணி என்றும், அது கொள்கை அடிப்படையான கூட்டணி இல்லை என்றும், மேலும் பாஜக தமிழகத்தில் காலூண்ட வாய்ப்பே இல்லை என்றும், கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கே தமிழகத்தில் இடமில்லை என்றும், அதிமுக வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்றும் கருத்து தெரிவித்துள்ள ராமநாதபுரத்தைச் சேர்ந்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா தனது கருத்தை பதிவு செய்துள்ளார். இன்று பாஜக அதிமுக கூட்டணி சார்பில் தனது பிரச்சாரத்தை துவங்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த கருத்து அதிர்ச்சியை தரும் என்பது உண்மையே.